எப்படி இருக்கீங்க? தயவு செய்து எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ரொம்ப பேர் வீடியோ பாக்குறீங்க, ஆனால் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. காமினியின் MAHILINI சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வந்த செல்லம்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கள். அப்புறம் எல்லாரும் வழக்கம் போல இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டிட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு தலைப்பு புகைப்பதை நிறுத்த பத்து வெற்றிகரமான வழிகள். ஒன்று, புகைப்பதை நிறுத்துவதற்கு ஒவ்வொருவருக்கும் தரமான நல்ல காரணங்கள் இருக்கின்றன. அதில் முதன்மையான காரணம் சுயமரியாதை. முதன்மையான தீய பழக்கங்களில் ஒன்றாக இருக்கும் புகைப்பிடித்தல் உங்கள் மீதான அபிமானத்தை சக மனிதர்களிடமிருந்து துடைத்து போட்டு விடுகிறது. விலைமதிப்பற்ற செல்வம் ஆரோக்கியம் என்று உலகின் அத்தனை மொழி இலக்கியங்களும் கூறுகின்றன. உங்கள் ஆரோக்கியம் குறித்து நீங்கள் கொள்ளும் அக்கறை உங்களால் உயர்ந்து செழிக்கும் உங்கள் குடும்பத்துக்கு அரணாக மாறும். குழந்தைகளுக்காக, மனைவிக்காக, கணவருக்காக, பெற்றோருக்காக எனும் இந்த ஒரு ஒரு காரணம் உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சிக்குரியதாக மாற்றிவிடும். இரண்டாவது, புகைப்பதை நிறுத்த ஒரு தேதியை முடிவு செய்த பின் அதை பின்பற்ற எந்த மனத்தடை வந்தாலும் அதை உடைத்தெறியுங்கள். புகைப்பதை நிறுத்துவதால் வரும் வேதனைகள் உங்களை வருத்தினாலும் அவற்றை சமாளிக்க மன உறுதியே முதன்மையாக தேவைப்படுவதால் அதை தக்க வைத்துக் கொள்வதால் அதிவேகமாக அதிலிருந்து உங்களால் விடுபட முடியும். உதாரணத்துக்கு, உங்கள் பற்களில் நிக்கோடின் கறை படிந்திருக்குமானால் பல் மருத்துவரை சந்தித்து அதை நீக்கும் சிகிச்சையை எடுத்துக்கொள்ளுங்கள். புகையிலை நாற்றம் தங்கியிருக்கும் உங்கள் ஆடைகள் அனைத்தையும் சலவைக்கு போடுங்கள். மூன்றாவது, புகைப்பதை நிறுத்திய பின் அதை நினைவூட்டும் எது ஒன்றையும் உங்கள் வீட்டிலோ அலுவலகத்திலோ வைத்திருக்காதீர்கள். உதாரணத்துக்கு ஆஷ் ட்ரே, சிகரெட் ஹோல்டர்கள், சிகரெட் லைட்டர் என எதுவாக இருந்தாலும் அதை குப்பை தொட்டியில் வீசி எறியுங்கள். நான்காவது, நிக்கோடினிலிருந்து உங்களுக்கு முழுமையான விடுதலை அளிக்க முடிவு செய்துவிட்ட நிலையில் அலுவலம், ஷாப்பிங், திரையரங்கம், பார்ட்டி ஹால் போன்ற பொது இடங்களில் புகை நிறைந்த சூழ்நிலையையும் புகைப்பிடிக்கும் நண்பர்களையும் அடியோடு தவிர்த்திடுங்கள். நூல் நிலையங்கள், அருங்காட்சியகங்கள் போன்ற புகைப்பிடிப்பதற்கு தடை செய்யப்பட்ட இடங்களுக்குச் செல்லுங்கள். புகைப்பிடிக்கும் பழக்கம் ஞாபகம் வந்தால் உலர் திராட்சை கொஞ்சம் சாப்பிடுங்கள்.
இதன் இனிப்பு சுவை உங்கள் மனநிலையையும் மாற்றும். அடுத்து இந்த உலர் திராட்சை நிகோடினையும் கரைக்கும் ஆற்றல் இதுக்கு இருக்கிறது. எனவே தினமும் சிறிது உலர் திராட்சையும் சாப்பிட்டு வாருங்கள். கண்டிப்பாக மாற்றம் தெரியும். ஐந்தாவது, சிகரெட், பீடி, பான், குட்கா, மெல்லும் புகையிலை என புகையிலை பொருட்களுக்காக நீங்கள் அன்றாடம் செலவழித்து வந்த பணத்தை தனியே சேமித்து ஒரு மாதத்துக்குப் பிறகு அந்த தொகையினை கணக்கிடுங்கள். அந்த பணத்திலிருந்து உங்களுக்கு தேவைப்படும் பொருள் ஒன்றை வாங்குங்கள். அல்லது உங்களது அன்புக்குரிய குடும்ப உறுப்பினருக்கு அந்த பணத்தில் பயனுள்ள பரிசுப் பொருளை வாங்கிக் கொடுங்கள். ஆறாவது, உங்களுடையது நெடுநாள் பழக்கம் எனில் ஒரு சிகரெட்டை தேடும் உணர்வு தோன்றும்போது உங்களைச் சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். புகை வேண்டும் என்கிற வேட்கை உங்களை வருத்தும்போது தீங்கற்ற சூயிங்கம் ஒன்றை வாயில் போட்டு மெல்லுங்கள். அது நிகோடின் கொண்ட சூயிங்கமாக இருக்கக்கூடாது என்பது மிக மிக முக்கியம். சூயிங்கம் மெல்ல பிடிக்காது என்றால், உங்களுக்கு சர்க்கரை நோய் போன்ற உபாதை இல்லை என்றென்றால் மின்ட் மிட்டைகளையோ அல்லது மின்ட் இலைகளையோ புதினா வாயில் போட்டு மென்று சுவையுங்கள். உணவருந்திய பின் புகைக்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறீர்களா? உணவருந்திய பிறகு புகைப்பதற்கு பதிலாக பற்களை துலக்கி சுத்தப்படுத்துங்கள். வேறு வேறு வேலைகளில் உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். ஏழு. புகைப்பதை நிறுத்தி வெற்றிகரமாக சில நாட்களை கடந்துவிட்டீர்கள். ஆனால் பணி அழுத்தம், கடமைகள் என பலவித அழுத்தங்களால் நீங்கள் உந்தப்படும் நேரங்களில் ஒரு ஐந்து நிமிடம் மூச்சுப் பயிற்சி செய்து உங்கள் சுவாசத்தை சீராகவும் ஆழமாகவும் மாற்றுங்கள். இப்படி எண்ணம் தோன்றும் போதெல்லாம் நீங்கள் மூச்சுப் பயிற்சி செய்வதன் மூலம் நிக்கோடினால் பலகீனப்பட்ட நுரையீரலுக்கு புத்துணர்ச்சியை கொடுக்க முடியும். மனம் சிகரெட்டை தேடும் நேரத்தில் அதற்கு பதிலாக தண்ணீரையும் பழச்சாறுகளையும் அருந்துங்கள். தண்ணீரும் பழச்சாறுகளும் உங்கள் உடலை மீட்டு கொண்டு வருவதை உணர்வீர்கள். எட்டு. புகைப்பழக்கத்தின் மூலம் பலகீனப்பட்டு கிடக்கும் உடலை தன்மைக்கு கொண்டு வர தினசரி நாற்பத்தைந்து நிமிடம் எளிய உடற்பயிற்சிகளைச் செய்யுங்கள். நடைப்பயிற்சியும் அதன் முடிவில் பதினைந்து மூச்சுப் பயிற்சியும் உங்கள் உடலை உறுதியாக்க உதவும். தவிர உங்கள் மருத்துவரிடமும் புகைப்பதை நிறுத்திய பின் என்னென்ன பயிற்சிகளை செய்யலாம் என்பதை கேட்டுத் தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் மெல்ல மெல்ல முன்னேறி வரும்போது உங்களுக்கு கிடைக்கும் ஆரோக்கியம் கொண்டு வரும் உற்சாகம் தலை சிறந்த விடுதலை உணர்வை கொடுக்கும். ஒன்பது. புகைப்பழக்கத்துடன் மது அருந்தும் பழக்கமும் கொண்டவராக நீங்கள் இருந்தால் இரண்டையும் ஒரே நேரத்தில் விட்டுவிடுவது சிறந்த முடிவு. ஏனென்றால் உங்களுடைய புகைக்கும் ஆசையை மதுபானம் எளிதில் தூண்டிவிடலாம்.
மது அருந்தவும் பார்ட்டிக்கும் அழைக்கும் நண்பர்கள் கூட்டத்தை தவிருங்கள். புகையிலை எதிர்ப்பு பாதிப்பு விளம்பரங்களை கூர்ந்து கவனியுங்கள். அவை அனுபவ பாடங்கள். பத்து இறுதியாக புகைப்பதற்கு மாற்றாக ஒரு நல்ல பழக்கத்துக்கு அடிமையாக முயற்சி செய்யுங்கள். வாசிப்பது, பாடுவது, வரைவது என உங்களுக்கு பிடித்தமான நல்ல விஷயத்தில் கவனத்தை திசை திருப்புங்கள். நீங்கள் புகைப்பிடிப்பதை நிறுத்தியவுடன் அடுத்து ஏற்படும் நன்மைகளை பாருங்கள். அடுத்த இருபது நிமிடத்தில் இரத்த அழுத்தம் மற்றும் இதய துடிப்பு சீராகும். இரத்த ஓட்டம் மேம்படும். அடுத்த எட்டு மணி நேரத்தில் இரத்தத்தில் உள்ள நிகோடின் மற்றும் கார்பன் மோனாக்சைட்டின் அளவு பாதியாக குறைகிறது. ஆக்சிஜன் அளவு சாதாரணமாகி மாரடைப்பு அபாயம் குறையத் தொடங்குகிறது. அடுத்த பன்னிரண்டு மணி நேரத்தில் இரத்தத்தில் கார்பன் மோனாக்சைடு அளவு இயல்பு நிலைக்கு திரும்பும். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கார்பன் மோனாக்சைடு இப்போது முற்றிலும் கரைந்து இருமல் மூலம் குப்பைகள் அகற்றப்படுகின்றன. அடுத்த மூன்று நாளில் நுரையீரல் இப்போது அதிக காற்றை பம்ப் செய்ய ஆரம்பித்து சுவாசம் எளிதாகிறது. அடுத்த ஒன்று முதல் இரண்டு வாரத்தில் நுரையீரல் செயல்பாடு மற்றும் இரத்த ஓட்டம் மேம்படும். அடுத்த ஒரு மாதத்தில் மேம்படுத்தப்பட்ட இரத்த ஓட்டம் சருமத்தை வளர்க்கிறது மற்றும் சுருக்கங்களை தடுக்கிறது. அடுத்த ஒரு வருடத்தில் புகைப்பிடிப்பவருடன் ஒப்பிடும்போது மாரடைப்பு அபாயம் பாதியாக குறைந்தது. அடுத்த பதினைந்து ஆண்டுகள் கழித்து மாரடைப்பு ஏற்படும் ஆபத்து புகைப்பிடிக்காதவருக்கு சமமாக இருக்கும். ஒன்றை மட்டும் நினைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் குடும்பத்தை உங்களைத் தவிர வேற யாராலும் பார்த்து கொள்ள முடியாது. இனி புகையின் பாதையிலிருந்து உங்கள் கால்கள் விலகி மகிழ்ச்சியின் பாதையில் செல்லட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். ஓகே செல்லங்களா, எல்லாரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போதான் எனக்கு அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேட்டா இருக்கும். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். பை.